தேசத்திலே மிகப்பெரிய எழுப்புதலை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த எழுப்புதலுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மக்களிடத்தை காணிக்கை கேட்கிறோம். மக்கள் கொடுக்கிற காணிக்கையை அநேக ஊழியர்கள் என்ன செய்கிறார்கள்? பெரிய இடத்தை வாங்கி போடுகிறார்கள். மாறாக பெரிய கட்டடத்தை கட்டுகிறார்கள். தன் பிள்ளைகளை நல்ல வெளிநாடுகளில் படிக்க வைக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, லக்ஸரியாக வாடகை வீடு எடுத்து தங்குகிறார்கள். சொகுசு கார்களை வாங்கி குவிக்கிறார்கள். பாருங்கள், மக்கள் கொடுக்கும் ஊழியத்திற்கென்று கொடுக்கக்கூடிய இந்த காணிக்கை இன்னைக்கு எப்படிப்பட்ட பொருளாக மாறியிருக்கிறது. இதற்காகவா மக்கள் காணிக்கையை கொடுத்தார்கள் என்று அநேகர் சிந்திப்பது இல்லை. இப்படி காணிக்கை பணத்தை பல கோடிகளை வீடுகளில் சேர்த்து வைத்து பின்பு கர்த்தர் எனக்கு தரிசனம் கொடுத்தார் என்று பல ஆயிரம் கோடியில் சபைகளை கட்டுவது இன்றைக்கு தரிசனமாக காணப்படுகிறது. ஆனால் ஒரு பக்கம் தேசத்தில் எழுப்புதல் இல்லை, ஊழியம் நடைபெறவில்லை என்று சொல்வோமானால் அதற்கு காரணம் இப்படிப்பட்ட ஊழியர்கள் ஊழிய பணத்தை சுவிசேஷ பணிக்காக செலவு செய்யாமல் தங்களுடைய சுய காரியங்களுக்காக செலவிட்டு அவர்கள் தங்களை ராஜாக்களாக சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதனாலே இன்றைக்கு தேசத்திலே சுவிசேஷத்தின் மூலமாக அநேக ஆத்தும ஆதாயம் சம்பாதிக்கப்படாமல் இன்றைக்கு தேவ சித்தம் தடை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் எனக்கன்பான ஊழியர்களே அல்லது விசுவாச மக்களே, நீங்கள் கொடுக்கும் காணிக்கை அது எதற்காக கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.